ஹாய் பாட்டுக்குட்டீஸ், நாம் இப்போ வான் சிறப்பு, அதாவது திருக்குறளுடைய ரெண்டாவது அதிகாரம், அதனுடைய ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். ஓகே தானே? திருவள்ளுவர் ஐயா 133 அதிகாரங்கள் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 பாடல் எழுதியிருக்காங்க. அந்த 10 பாடல்களில் இன்னைக்கு நாம் ரெண்டாவது அதிகாரமான வான் சிறப்புல ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். இது அறத்துப்பால்ல வருது. சரியா? பாடலை பார்க்கலாம். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்றாங்க. கெடுப்பதுவும்னா மழை பெய்யாம இருக்கிறது. அப்புறம் அப்படி மழை பெய்யலன்னா ரொம்ப வளம் குன்றி போயிடும் இல்லையா? உழவு தொழிலெல்லாம் நடக்காது. பயிர் வளரலைன்னா பசி எடுக்கும் இல்லையா? அப்பெல்லாம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? எல்லா தொழிலும் பாதிச்சிடும், எல்லாருக்கும் பாதிக்கும் இல்லையா? அப்படி கெட்டார்க்கு, அப்படி வளம் குன்றியவர்களுக்கு சார்வாய், அவங்களுக்கு துணையாய், மறுபடியும் மற்றாங்கே, மறுபடியும் மழை பெஞ்சு அவங்கள காப்பாத்துறதும் மழை. மழை இல்லைன்னா வளம் குன்றி போயிடும். அப்போ எல்லாரும் சோர்ந்து போயிடுவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியலையே, எப்படி வாழறதுன்னு தெரியலையேன்னு ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க, ரொம்ப வருத்துவாங்க. அதுல இருந்து அவங்களுக்கெல்லாம் தெம்பு, தைரியம், சந்தோஷம் எல்லாம் எப்படி வருதுன்னா மழை பெய்யுது. மழை பெய்யும் போது மறுபடியும் பயிர்கள் எல்லாம் நல்லா வளருது, ஆடு மாடுகள்லாம் செழிக்குது, மக்களுக்கு உணவு, உழவு தொழில் நடக்கும், உணவு கிடைக்கும், பசியெல்லாம் போயிடும், எல்லாரும் சந்தோஷமா ஜாலியா இருப்பாங்க இல்லையா? அதை தான் சொல்றாங்க. யாரு? நம்ம பெரிய தாத்தா திருவள்ளுவர். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கி எடுப்பதும் எல்லாம் மழை. ஓகே.